அனைவருக்கும் எங்களுடைய மட்டக்களப்பு மக்கள் சார்பிலும் எங்களுடைய முறக்கொட்டாஞ்சேனை தேவபுரம் கோரலங்கனி மக்கள் சார்பிலும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக தற்போது இடம்பெற்றுள்ள இந்த அனர்த்தத்தின் காரணமாக எங்களுடைய உறவுகள் பலர் உயிர் நீத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆத்மா சாந்தி வேண்டி ஒரு நிமிடம் அவர்களுக்காக அஞ்சலியை செலுத்துவோம்.
அப்படியே உட்காருங்க கொஞ்சம்.
நன்றி. அத்தோடு இந்த அனர்த்தத்தின் காரணமாக பல வீடுகளை இழந்து, அவர்களுடைய உடைமைகள் அனைத்தையும் இழந்து, உறங்குவதற்கு ஒரு வீடு இல்லாமல் வீடையெல்லாம் இழந்து, சின்ன பிள்ளைகளுடன், முதியவர்களுடன், குடும்பத்துடன் இடைத்தங்கல் முகாம்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய தொப்புள் குரு உறவாகிய மலையக மக்களுடைய வாழ்வாதாரம் மீண்டும் பழையபடிக்கு மீண்டு வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, இந்த நிவாரணப் பொதியானது எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டம் கிரான் பிரதேச செயலாளர் உட்பட்ட முறக்கொட்டாஞ்சேனை தேவபுரம் கோரலங்கனி வாழ் மக்களால் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிக்கப்பட்டு, அந்த பொருட்கள் அனைத்தையும் ஒன்று சேர்க்கப்பட்டு, தரம் பிரிக்கப்பட்டு, பொதிகள் அனைத்தும் செய்யப்பட்டு, எங்களுடைய செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் உங்கள் கரம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று மழை என்றும் பாராமல், வெள்ளம் என்றும் பாராமல் மிகவும் கஷ்டத்தின் மத்தியில் இங்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த கொண்டு வந்த பொருட்களை அரசு உத்தியோகத்தரிடம் கையளிக்காமல் நேரடியாக உங்கள் கரங்களிலேயே நாங்கள் வழங்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கோடு அங்கிருந்து இந்த பொருட்களை கொண்டு வந்திருக்கின்றோம். உங்களை விட கஷ்டப்பட்ட மக்கள் இந்த உலர் உணவை கொடுக்க சொல்லி எங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அங்கு உள்ளவர்கள் அனைவரும் தனவந்தர்களும் அல்ல, பணம் படைத்தவர்களும் அல்ல. உங்களைப் போன்று அன்றாடம் கூலி தொழில் செய்கின்ற உறவுகள் உங்களுடைய கண்ணீரிலையும் கவலையிலையும் பங்கு கொள்ள வேண்டும் என்று அவர்களால் முடிந்த உதவியை வழங்கியிருக்கின்றார்கள். நேரடியாக அவர்களால் வந்து உங்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை. இருந்தாலும் எங்கள் மூலமாக இந்த பொருட்களை உங்களுக்கு வழங்கச் சொல்லி எங்களுடைய மட்டக்களப்பு வாழ் மக்கள் உட்பட முறக்கொட்டாஞ்சேனை தேவபுரம் கோரலங்கனி வாழ் மக்கள் அனைவரும் இந்த பொருட்களை அனுப்பியிருக்கின்றார்கள். எனவே இதில் ஏதும் தவறுகள் பிழைகள் ஏற்பட்டிருந்தால் அனைவரும் மன்னித்துக் கொண்டு இந்த அரசு உத்தியோகத்தர்கள் கொடுக்கின்ற அந்த டோக்கன் படி அந்த பொருட்களை அங்கு வந்து பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தால் எங்களோட பணிக்குழுவினர் மீண்டும் ஒருக்கா சந்திப்பார்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.